Guys பார்த்தீங்கன்னா Sukkubai biriyani மாலில் வந்து
பக்கெட் பிரியாணி.
பக்கெட் வைக்கிட்டு
state biryani. Open open it open it open it.
Water bottle
எங்கே வந்திருக்க?
Taco Bell.
என்ன ஆர்டர் பண்ணியிருக்க?
டாகோஸ்.
யாரும் வாங்கி தின்றாதீங்க டாக்கோ பெல். ஏன்னா அவளால் வாங்கணும். டாக்கோ பெல் டாக்கோ பெல் மாதிரி.
இவதான் காரணம் எல்லாத்துக்கும்.
Hey hello guys, welcome to Sheik's Vlog.
இங்கேருந்து அங்கேருந்து
இன்னைக்கு நாம சண்டே எங்கே போகிறோம்னா எங்கே போகிறோம்னு தெரியல.
அரை மணி நேரம் ஆகும்.
எங்கேயோ போகிறோம், எங்கே போகிறோன்னே தெரியல.
தெரியாமையே போறோம்.
What plan?
Marina mall
எங்கே போகிறோம்? ஆஃபியா
மெரினா மால்.
மெரினா மால்.
அஜிபா மெரினா மால் வந்தியா?
ஆ வந்திருக்கேன்.
எப்ப?
போயிருக்கோம்லங்க மெரினா.
ஓ, அங்கதான் போனீங்களா?
அதுக்கப்புறம் போலையா? அதுக்கப்புறம் போனோமே.
மெரினா மாலில் தான் போனோம், இருக்கப்பட்டிருக்கோம்.
ட்ரெயின்லலாம் ஏறிச்சுக்கல பிள்ளைங்க.
அது
ஆ அதெல்லாம் நம்ம போனோமா அது.
நம்ம போனோமா?
நான் வரல.
ஆமாம், அது வந்து எப்போனா அவங்க ஃபஸ்ட் டைம் வந்தாங்க ஒரு ரொம்ப நாள் கழிச்சு.
நான் ஈரோட்ல இருந்தேன் பொங்கல் டைம்.
எல்லாரும் வந்தாங்க, நிசாக்கா எல்லாரும். அப்போ போனது.
அதுக்கப்புறம் இப்போ போனோம்லடா.
ஆ அப்படியா?
நிகாலு இதெல்லாம் ட்ரெயினில் ஏறினானுங்கல்ல.
அது இங்கே மாயாஜால்மா அது.
நிஷிதா மாயாஜால் அது.
ஆமாம், இப்போ போன மாதம் அது.
Okay guys, come on let's go. இன்னைக்கு சண்டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். Stay tune.
ஆமாம்,
அது அடுத்த வருஷம் வரும்.
இந்த வீடியோ அடுத்த வருஷம் வரும். ஆஃபியா வந்துட்டு போன வீடியோ.
இல்லை இந்த சீட்லாம் கழட்ட சொல்லியிருக்கானுங்க போல.
நெக்ஸ்ட் டைம் நான் வரும்போது
ஆமாம், எல்லாம் கழட்டிட்டானுங்க இந்த இந்த லைன்லாம்.
சும்மா சொன்னேன்.
சான்ஸ் இல்லை.
பின்னாடி ஒரு கார் வந்துட்டு இருக்கு, நம்ம கார் தான் பலினோ. அதில் அத்தா காஜா மாம்ஸ் சாயிலக்கா வராங்க.
எல்லாம் எல்லாம் ஆக்கிரமிப்பு தான் பண்ணி வச்சிருக்கானுங்க நாய்ங்க. இந்த இந்த இடம்லாம் ஆக்க
காய்ஸ், முட்டுக்காடு பிரிட்ஜில் சும்மா இறங்கி ஃபோட்டோ எடுக்கணும்னு தோணுச்சு.
ஏறிட்டாங்க.
அதான் இறங்கி சும்மா ஒரு என்ன
ஏய், ஏறது எடுத்துருக்கலாம்ல.
செருப்பு விட்டாங்க, அதெல்லாம் எடுக்கல நீ.
ஏறிட்டாங்களா? ஐயோ, அது எடுக்க மிஸ் பண்ணிட்டேனே.
ஏற தூக்கில் செருப்பு கைஸ், செருப்பு விட்டாங்க கைஸ். வரியா வெளில வரியா? என்ன பண்றீங்க அதுக்குள்ள?
பாருங்க, மருமகளை மருமகளை மடியில் உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கணுமாம்மா.
மவளம் மவளம் கலப்புறம் தாங்க முடியல.
கலப்பற கலப்புறோம்.
கலப்புற கலப்புறம்
சரி வா வா, ஜம்ப் பண்ணுறியா?
அதெல்லாம் எடுக்காதீங்க.
வா வா.
தண்ணியே இல்லை, தண்ணி
இந்தாங்க பேக்.
கடல், அது கடல்.
This is the Muttukadu beach view. Jump பண்ணிட்டா பாருங்க அசால்ட்டா. ஏய்
எடுத்துட்டீங்களா?
இந்த லாஸ்ட்டில் உட்காந்து ரொம்ப நேரம் இருந்துட்டு போனோமே நைட்டில்.
வாங்க, எல்லாரும் எடுக்கலாம்.
வாங்க எடுக்கலாம் குரூப் ஃபோட்டோ.
நீங்க வாங்க.
போன் எடுத்து போட்டோ.
ஓ, இது கடல் தண்ணியிலேயே கலந்துருச்சு.
ஆமாம், கலந்து தான் இருக்கும். அந்த ஓப்பன் பண்ணி விட்டுருப்போம்.
இல்லை, அதாவது எப்படின்னா ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க.
ஆ.
இதில் இங்கே தண்ணி கம்மியாயிடுச்சுன்னா ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அப்படியே அந்த தண்ணி அடிச்சுட்டு வரும்.
செம காத்தடிக்குது.
எல்லாம் ஃபுல் தண்ணியாக இருக்கும்.
ஓ, இது
பாருங்க காய்ஸ், எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ராவோட பவரை கொக்கெல்லாம் கேப்சர் பண்ணுறாங்க.
நண்டு மாதிரி ஏதோ இருக்குது.
ஐயோ, இங்க பாரு எவ்வளவு நிக்குதுன்னு
ஓய் எம்ம ஒரு எவ்வளோ தெரியுது பாரு இதில்.
என்னது?
அந்த கொக்கு.
ஒழுங்கா காட்டுங்கக்கா.
ஐயோ, எங்க
ஏய் செமையா தெரியுது.
அக்கா, இதை ஜூம் பண்ணுங்க. இங்கே ஒன்று நிற்கிது பாருங்க, சூப்பராக வேற கலரில்
வாவ்,
கொக்கா?
டாடி, உங்க போன் என்ன வெட்டியா தானே இருக்கு?
அதான் சாம்சங் பவர்.
இங்க பாரு எவ்வளவு இருக்குன்னு.
ஜூமிங்கில் நல்லா தெரியும், ஆனால் எடுத்து போடும்போது உடஞ்சிரும்.
ஏய் இல்லடா, எடுக்கும்போது இன்னும் நல்லா வரும். இப்ப எடுத்து காமிக்கிறேன்.
எடுக்கும் போது நல்லா தெரியும்.
எந்திரி நல்லா ஜூமிங் ஆகுது.
இப்ப அந்த கொக்கை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க.
அங்க நிக்குது பாரு. நான் ஏதோ நினைச்சேன், அத்தனை இருக்குது அங்க.
இருங்க, எல்லாமே கேப்சர்.
வாவ், தெரியுது நல்லாவே.
தண்ணியில கூட தெரியுதா?
ஆழம் இல்லாம
பெரிய கேமரா தெரியல. இல்லை அந்த ஃபோனில் தெரியும்.
அது தெரியாதா?
இதில் வந்து அந்த அளவுக்கு ஜூமிங் வராது. இதான் தெரியுது பாரு, ரியாஸ் பண்ணுறான் பாரு.
ஜூமிங்க்கு தான் அந்த கேமரா.
இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எவ்வளோ தூரம் எங்கேயோ இருக்குங்க.
பறக்கிறது பேல்றது எல்லாம் தெரியுது.
இருக்குல்ல அங்கே நவுந்து பாரு, குட்டி குட்டியா தெரியுதா?
மூவிங் ஆகுது, ஏதோ தெரியுது.
முன்னாடி வரும்.
நண்டு தான்
அது ஃபோனில் பார்த்தா நல்லா பளிச்சுன்னு தெரியும். எத்தனை இருக்கு பாரு.
காட்டாத.
அதான் நண்டா? நண்டா அது மீன்ல பிடிக்க மாட்டாங்களா இங்க?
நண்டுகள் நவருகிறது.
ஆ பிடிப்பாங்க, தண்ணி கம்மியாக
ஆ பிடிப்பாங்க.
எவ்வளவு மீன் அங்க ஜம்ப் பண்ணுது பாருங்க.
இருக்குல்ல,
நிறைய இருக்குது இங்க, நிறைய.
அங்கே பாரு, அங்கே பாரு.
நிறைய இருக்கு.
ஆமா, இங்க ஜம்ப்.
ஒத்த கொடுக்கு நான்
S twenty three power.
ஆ, அங்க இருந்தா நிறைய
போட்டா
Guys வாங்க ஃபோட்டோ எடுக்கலாம். வாங்க நில்லுங்க எல்லாம்.
நெத்திலி மீன், நெத்திலி மீன்னா இல்லை, அது
எது அந்த நண்டா?
நண்டு இல்லைன்னா சிப்பி ஏதாவது
அதான் தான் இருக்கும். நாம ஒரு டைம் அங்க ஒரு டைம் குடிச்சோம்ல பீச்ல, மொத்த கொடுக்கு.
சரி, போட்டோ போடுங்க. ருச்சிக்கு ஒரு
Muttukadu பிரிட்ஜுக்கு ஒரு ஓ போடுங்க. Subscribe to Sheik's Vlog.
சாச்சிட்டே தான் நிக்கணும். தள்ளி நில்லுங்க.
காய்ஸ், இந்த பறவைங்களோட பேர் என்னன்னு தெரியல யாருக்குமே.
நாரே இதாம்மா, இங்க ஒண்ணு தனியா நின்று இருக்கு பாரு, கொக்குன்னு.
பறவைங்களோட பேர் என்னன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுதான் உள்ள காலேஜ உள்ள போயிடாதா?
இல்லை இல்லை, போகும் இல்லை,
போகும் தானே, பார்த்தாலே தெரியாது. பாரு எத்தனை கொயம்பு கொயம்பு கொயம்புன்னு ஒரு மண்டையில பேனு விடுற மாதிரி.
தண்ணி கம்மி தான். ஆமாம், நண்டு தானே, குட்டி குட்டி நண்டுங்க எல்லாம்.
இல்ல அந்த இடத்துல தண்ணி
பொரிச்சு திங்கலாம்,
சீ.
சீ கருமத்தை.
நல்லா இருக்கும். டேஸ்ட்.
நீங்க நண்டெல்லாம் சாப்பிடுவீங்களா?
கடல் நண்டு சாப்பிடுவோம்.
நீங்களுமா?
என்ன நாங்க சாப்பிடுவோம்.
க கடல் நண்டு சாப்பிடலாம்க்கா.
நாங்க இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்ல.
எங்க அம்மா சாப்பிடுவாங்க.
கடல் நண்டு சாப்பிடு.
எங்க அம்மா தான் யாசர் தான் சாப்பிடுவாங்க.
நாங்க இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்ல.
வயல் நண்டு சாப்பிடுவாங்க.
பாருங்க பாருங்க பாருங்க.
எனக்கு பிடிக்காது, எனக்கு பயம் நண்டுனா.
மீன் சாப்பிட்டு பழகிட்டியாடி? ஆமா, எனக்கு அது என்னமோ ஒரு பூச்சி ஃபீல் தான். சாப்பிட்டதே இல்ல.
பீஃப்னா சா பீஃப் எடுக்கிறதே இல்ல இங்க. நான் சாப்பிட மாட்டேன்.
இல்ல, அங்க போய் பார்த்தா தண்ணி ஆழம் இல்ல, பெரிய பெரிய மீன்லாம் இருக்கு.
கேமராவே காணோம்.
இங்கே பாரு, இங்கே பாரு, பறந்து வருது ஒரு பையன். ஆமாம், கழிக்க வேண்டியதான்.
சரியா போச்சுடா.
ஏய், ப்ளூ ஃபிளாக் பீச் போகலாம் மாதிரியா சார்?
ஏ அங்கதானடா வெயில் அடிக்கும்.
அங்கே இருக்கு காய்ஸ் ப்ளூ ஃபிளாக் பீச், சூப்பராக இருக்கும்.
அவங்க
அங்கதான் போனோம் ஆஃபியாவும் நானும்.
ஆ இப்ப தெரியுது பாரு, இன்னும் ஜூம் பண்ணிட்டேன்.
போய் விளக்குமாறு வச்சு கூட்டி விடணுமா?
தண்ணியில தள்ளி விட்டு
ஏ கரப்பான் பூச்சி மாதிரி இருக்குப்பா. கால் வந்து பிங்க் கலர்ல இருக்குது பாரு.
இதோ ஒருத்தர் பக்கத்தில் வந்துட்டார், painted stork,
பின்னாடி லைட்டா வாய்
வாலும் காலும் pink colour.
pink painted stork.
மேல தலை மேல ரெட் கலர் லைட்டா இருக்கும்.
இது வந்து சீசன் போல இருக்குது, ஏகப்பட்டது வருது. வேடந்தாங்கல் போனால் இன்னும் நிறைய பார்க்கலாம்.
இப்படி வாயை திறந்து பாக்கு. கருமம்.
இதை பிடிச்சி போட்டால் ஒரு அஞ்சு கிலோ தேருமா.
லெக் இருக்குது, லெக்ல பீஸ் இல்ல.
அதில் ஆஃபியாக்கு ரெண்டு லெக் பீஸா
லெக் வித்தவுட் பீஸ்.
ஆஃபியாக்கு லெக் பீஸ் மட்டும்.
பிடிச்சி போட சொல்கிறாரு மாம்சு.
ஆமா, எங்க போய் தூங்குவோம்?
ஜாலியா வானத்துல பறந்து ரவுண்ட் அடிச்சோமா.
மரத்துல தான் அது
போய் தண்ணிக்குள்ளே இறைய தேடினோமா தின்னமான்னு ஜாலியாக வாழுதுங்க. நம்மளுக்கெல்லாம் என்ன வாழ்க்கை? கடைக்கு போகணும், வேலைக்கு போகணும், காசு சேர்க்கணும், அதை பண்ணோம் இதை பண்ணோம். பேசாமல் விலங்குகளாக பிறந்திருக்கலாம் போல இருக்கு, பறவைகளா.
அது எங்க போகும்?
எங்க வேணாலும் பறந்து ஜாலியா போயிடலாம்.
இந்த மாதிரி மரத்துக்குள்ளதான் எல்லாம் வர
டிக்கெட் இல்ல, பெட்ரோல் தேவையில்ல.
எந்த ஒரு டென்ஷனும் இல்ல, திங்கிங்
இதுங்களுக்குலாம் எனக்கு தெரிஞ்ச இயர்ஸ் அதிகமா இருக்கும்.
ஆமா,
இல்ல.
ஆ ஏன்டா
சோறாக்கணும், குழம்பு வைக்கணும்.
ம்.
எத்தனை இயர்ஸ் இருக்கும் இது? ஐம்பது இயர்ஸ் இருக்கும்.
ஏன் இல்லடா, இதெல்லாம் கம்மியா தான் இருக்கும்.
ஆ அவ்வளோதான் இருக்கும்.
இதுக்கெல்லாம் லைஃப் டைம்லாம் கம்மி தான். பறவைக்கு எல்லாத்துக்கும் கம்மி தான்.
இல்லை இல்லை இதுதான் பெருசா இருக்கு.
அதையும் பாக்குறா கூகுள்ல, அதையும் கூகுள்ல பாக்குறா.
இல்லைடா, பத்து வருஷம் இருக்கும். எல்லாத்தையும் கூகுள் பண்ணுறவ
கழுகுதான் இருக்கிறதுலயே அதிக வருஷம், அதிகபட்சம் முப்பத்தஞ்சு வருஷம்
எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்
உனக்கு உனக்கு அதை வந்து சர்ச் பண்ணி சர்ச் பண்ணியே வெடிச்சிருன்னு நினைக்கிறேன்.
இருக்கு.
twenty twenty eight கூட ஜாலியாக அவ்வளோதான்.
கூகுளே போடின்னு சொல்ல போகுது.
பேர் அங்க
இது
அந்த மாதிரி
பியூர் வெள்ளை.
ஒண்ணு அங்க ஒண்ணு அங்க ஒண்ணு அங்க ஒண்ணு மாதிரி நாலு லைனா அந்த
இவர் தனியாக நிற்கிறாரு மீனுக்காக.
டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்
அந்த பெயிண்டட் ஸ்ட்ரோக் வந்து ஆஸ்திரேலியாலேருந்து வருமாக்கா, செம்ம லாங்லேருந்து.
சரி, எல்லாம் துவா செய்யுங்க.
ஓகேங்கண்ணா.
அடுத்த வருஷம் எல்லாம்
அதெல்லாம் பாஸ்போர்ட் இல்லாமல் விசா இல்லாமல் ஜாலியாக போயிட்டு வருது. நம்மலாம்
ஒரு காக்காயா போற பாறையா இல்லையே, நல்லா நடக்குது.
ம் ரெண்டு ஜோடியாக பறக்குது.
ஓ, தரையா தான் இருக்கா? இது ஆழமே இருக்காதா?
அது அந்த இடத்துல போய் நிற்கிது கரெக்டாக. இது அவ்வளோதான், ஆழம் இல்லைக்கா இது.
ஓகே கைஸ், மெரினா மால் போகிறோம், போயிட்டு உங்களுக்கு காட்டுறோம். இங்கேருந்து கிளம்பிட்டோம். அத்தா போய் திட்டிட்டாரு.
Yeah. Ay. Yeah. Ay. Yeah. Boys. Yeah. Hold on, hold on. Hold on. We them boys.
Guys இங்கே பாருங்கள், கரீபியன் கப்பல் மாதிரி ஒரு வுட்டில் செஞ்சு வச்சுருக்காங்க.
போட்டிருக்கான்.
டடரன் டன் டடரன் டன் டடரன் டன் டடரன்.
அதெல்லாம் சேக்கடையிலே இருக்கு,
வாவ், செம்மையாக இருக்குல்ல.
கம்மியாக வாங்கிடலாம் அங்கே.
இங்கே ஒரு சூப்பர் நைன்டி நைன் ஸ்டோருக்கு வந்தோம். செம்மையாக இருக்குது எல்லாமே ப்ராடக்ட்ஸ்லாம்.
இதா ஊறுகா
எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம் வித்தியாசமான ப்ராடக்ட்ஸ்.
ஊறுகாய்.
ஊறுகாவா?
இல்லையே, கிச்சன் டெக்கரேட் பண்ண சும்மா
என்னது இது? லாந்தர் விளக்கா?
சாந்தர் தானே அது பேரு.
ஆமாம்.
அது இப்ப பண்ண மாடர்னா
ஏன் ஆமாம், விளக்காது, பொட்டிக்குள்ளே விளக்கு. என்ன கைஸ் பண்ணுறீங்க? என்னென்ன வாங்கியிருக்கீங்க கைஸ்?
அந்த சீர்முறை வந்து எதுல வைப்பாங்க? அது பேர் என்னமே?
லாந்தர்.
ஒண்ணு
வீட்டில் அழகு சாதனம், வீட்டில் வைக்கிறதுக்கு.
இது ஒண்ணு. அப்புறம் மணி பிளான்ட் இல்ல போடுறது.
மீன் தொட்டிக்குள்ளேயா?
மணி பிளான்ட்.
மணி பிளான்ட் தான் இதுல போட்டுப்பாங்க பாரு. இந்த மாதிரி
அழகாக இருக்கிறதுக்கா? ஓ, அழகுக்காக.
டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ்ல போடலாம்.
ஓஹோ.
என் ஃப்ரெண்டு நிறைய வச்சிருந்தா, இது நிறைய வச்சிருந்தா.
ஏன் அது இது மூடு தானே.
பயந்து அப்படியே கத்தி நின்றுவாங்க.
ஆமா, சன்னாய்வோம்.
ஆஃபியா அப்படிதான் டிச்சுக்குள்ள காலை விட்டு கிடக்குது.
ஐயோ.
அப்படியே நிக்கிறான் போய் தூக்காம.
கைஸ், சூப்பர் நைன்டி நைனில் நிறைய ஐட்டம் வாங்கியிருக்கோம்.
ஹால் வீடியோ. ஆமா, ஹால் வீடியோ.
இது என்னென்ன வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறோம் அப்புறமா.
ஆனா பேருக்கு தான் super ninety nine, original rate அது கிடையாது guys.
சரி,
அக்கா, பேருக்கு என்ன சூப்பர் நைன்டி நைனு, ஆனால் இங்கே என்ன ரேட் இருக்குது சொல்லுங்கள்.
ஏ ஆ one ninety nine, one forty one forty nine, one ninety nine, two forty nine, maximum two forty நைனுக்கு மேலே தான் இருக்குது எல்லாமே.
Five ninety nine, six ninety nine.
மெயினாக டேக்ஸ் அதிகமாக இருக்கு.
Guys, lunch வந்து பார்த்தீங்கன்னா டேக்கோ பெல்லில் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அண்டு அது என்ன பிரியாணி அது நம்ம ஆர்டர் பண்ணது?
நெட்டே எடுக்கல சரிதான்.
Sukkubai biriyani யில் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம், பக்கெட் பிரியாணி.
சரி,
ஹாய், எங்கே வந்திருக்க?
வாட்டர் பாட்டில் மட்டும்
எங்கே வந்திருக்க?
Taco Bell.
என்ன ஆர்டர் பண்ணியிருக்க?
Tacos.
இங்கே ஒருத்தி ஃபோட்டோகிராஃபி பண்ணிகிட்ருக்கா. என்ன தெரிகிறது? காய்ஸ், டேக்கோ பெல் வந்துச்சு, போய் சாப்பிட்டு காட்டுறோம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா Sukkubai biriyani மாலில் வந்து
Bucket biryani.
பக்கெட்டை கிட்ட இருந்து எடு.
bucket biryani. Open open it open it open it.
அப்படியே எடுத்து காமிங்க.
பாயமா இப்போ பாயமா எங்க தான்.
அங்க பாருங்க, அதை எடுங்க. ஆ,
வாங்க சாப்பிடலாம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். ம் வைங்க வைங்க, தட்டில் வச்சு விடுங்க எல்லாருக்கும்.
நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, ஏதோ ஒரு சின்ன ஸ்டாண்ட் தான் வாங்கணும்.
நானும் அதான் சொன்னேன்.
அட்டா பாய் ஆல்ரெடி சாப்பிட்ருக்காரு.
வா, லைனா வாங்கி.
Guys biryani, Sukkubai biryani ready, சாப்பிட போகிறோம்.
ஆ இருக்கு. அதில் ஒரு வாய் வச்சுக்கிறேன், கொட்டிக்குது.
அங்கே சர்விங் நடந்துட்டுருக்கு. எடு அந்த சில்லியா.
சில்லி எடுத்துக்கோ.
வச்சுங்க, வச்சுட்டீங்களா?
என்ன எடுத்துக்கோ.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
Guys Sukkubai leg piece, Sukkubai grill அருமையாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது கிரில்லு பார்க்குறதுக்கு. And Sukkubai chilli chicken. Guys Sukkubai கறி வேறு லெவலு. சிக்கன் பாருங்கள், செம்ம சூப்பராக வந்திருக்கு, பயங்கரமாக. லெக் பீஸு ரைஸும் சும்மா செம்மையாக இருக்குது, வேறு லெவலில். Sukkubai கிரில் சிக்கன் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது.
வீட்ல ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
காய்ஸ் இங்கே பாருங்கள், எட்டு பேர் சாப்பிட்டோன்னு இவ்வளோ பிரியாணி இருக்குது மீதி.
எட்டு பேர் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க.
கைஸ் டேக்கோ பெல் வாங்கியிருக்கோம். American Taco Bell.
ஏய் நல்லா பேசுனதெல்லாம் வீடியோல போட்டாதடா.
ஏய், இது ஆக்சுவலாக எப்படி சாப்பிடணுமோ தெரியாது. சாப்பிடுறது அவ்வளோ வேகணும்.
எல்லாமே போடுவேன்.
என்ன அப்பளம் மாதிரி இருக்கு.
ஆனால் எதுவும் வேகலை.
இதே காய்கறி உனக்கு கொடுத்தா நீ திங்க.
வேகலையா?
இதுதான் அமெரிக்கன் டேக்கோ பெல்.
வீட்டுக்கு போயிட்டீங்களா?
வெறும் முட்டைக்கோசு, தக்காளி, வெங்காயத்தை போட்டு ஒரு
அமெரிக்கன் அக்ரஹாரம்,
ஒரு சிக்கன் பீஸ் வச்சு மைனஸ் வச்சு
பரோட்டா, ஒரு சிக்கன் பீஸை வச்சு எண்பது ரூபா வாங்கினாங்க.
ஏய் அமெரிக்கன் அக்ரஹாரம் கேள்,
எங்கடா ரூம்ல போடலையா?
ஆ
அரை மணி நேரமா கடை
அமெரிக்கன் அக்ரஹாரம் கேள்.
அமெரிக்கன் டேக்கோ பெல்
ரூம்ல போடலையா?
போடல, நீங்க போடுறேன். நெட்வொர்க் இல்லை, ஸ்லோவா இருக்கு.
சாப்பிடு.
ஜியோவா?
சாப்பிடு அபி.
ஏர்டெல்.
அவை வீடியோக்காக சொல்லிதான் ஆகணும்.
கைஸ் அமெரிக்கன் டேக்கோ பெல் நல்லா இல்லை.
வாய் வராது சாப்பிட.
யாரும் வாங்கி தின்றாதீங்க டேக்கோ பெல். ஏன்னா அவளால் வாங்கினது.
நான் தான் வந்து டாக்கோ பெல் மாதிரி
இவதான் காரணம் எல்லாத்துக்கும். இதுதான் இவ்வளவு நேரமா வாங்குனீங்களா?
இத ஒண்ணுமே பண்ணல.
வேகாதத போய்
இத வச்சு
சிக்கன் இருக்கு.
வேணாம், பச்சையா இருக்குது. வீட்லயே அம்மாட்டி சப்பாத்தி சுட்டு வச்சிருந்துச்சு, அதுலயே தக்காளி வெங்காயத்தை பிச்சு போட்டு கொடுத்துருப்போம்.
சூடு இல்லை இல்லைன்னா சாரி.
அம்மா எடுக்கவா?
இது வேற காசு
சரி, அடுத்து
அவன் சாப்பிட்டு
கையை எடுத்துட்டு வா.
ஆ போடுவா. இல்லை சீசி ஜூசி டாக்கோ பெல்
வேணாம், கை கழுவிட்டு வா.
நான் இங்க வச்சுட்டு
நீ இங்க போ போ, இங்க எல்லாம் பாதி வெளியே வந்துருச்சு. ஏய், வீட்டுல எல்லா பொரியலும் செஞ்சு கொடுக்குறது
பொரியல் இல்ல பச்சை.
எப்படி இருக்கு?
அதைத்தான் சொல்றேன்.
வீட்டுல இந்த பச்சை
பொரிய வேணாம், வாங்கிட்டு வந்து போடுங்க.
ஏ அடுத்தது இவ, அடுத்தது இவ,
காய்கறி எல்லாம் திங்க மாட்டா இவ. இங்க வந்து எல்லாத்தையும் தின்னுட்டு இருக்கிறா பாருங்க. இப்படி சுருட்டி கொடுத்தா திங்கிறா.
நான் தான் உள்ள டேஸ்ட்டுக்கு உள்ளே ஊத்திட்டேன்.
வீட்டுல பொரியல்லாம் கொடுத்தா திங்கிறது இல்ல.
அடுத்தது இவ, அடுத்தது இவ. அவ வாயை ஜூம் பண்ணு.
ஆ எடு.
அடிச்சு அடிச்சு.
நேத்துல இருந்து அந்த கருமத்தை தான் தின்னுட்டு இருக்கிற நீ வேற காட்டு.
ஆஹ் அதான் அது
இந்த மாதிரி பச்சையா இருக்கு, உங்களுக்கு பிடிக்காது.
என்ன அதுவே எனக்கு
ஐயோ, மூணு வாங்கினீங்க அப்புறம்.
அது மட்டும் நல்லா இருந்தது. பிராங்கி
காய்ஸ் ஃபைனலி இந்த டேக்கோ பெல் வந்து வேஸ்ட்டு, யாரும் சாப்பிடாதீங்க. Waste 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 waste.
கட்டையா பாருங்க.
ம் சொருவு கைஸ் இங்கே பாருங்க, கத்தி சொருவு ரொம்ப
ஏய் இவ்வளவு பெருசு
இதை மாட்டுறதுக்கு எங்கேயோ வழி இருக்குமே, இங்க வச்சுக்கணுமா?
இல்லை இல்லை போட்டுட்டு
ஆமா ஆமா, இங்க இப்படி வச்சுக்கிறதா சுத்தணும்.
கையில் குத்திடாத.
ஓ, அதுல வச்சு சுத்தணுமா?
ஹோம் சென்டரில் இருக்கோம் காய்ஸ், ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். ஹோம் சென்டரில்
ஓ, அதுக்குள்ள ஆமா, அதுக்கு மேல தானே
இது கீழே போச்சுனாதான் ஏர் போச்சுன்னா அந்த ஏர்
விதவிதமான ஐட்டங்கள் எல்லாமே,
ம்
நல்லா பிடிக்கும்.
பேன்ஸ்,
அப்படி சுத்துனீங்கன்னா அது கறி ஆறி போயிடும்.
பாட்டில்ஸ்லாம் பாருங்கள் கைஸ், செம்ம அழகழகாக இருக்குது.
இது என்னது
என்ன ப்ராடக்ட்டு? மிக்சரா?
தெரியலையே. ஓப்பன்.
ஏய் வேணாம், உடச்சிட கிடச்சிட போகுது வை.
இங்க பாருங்க guys, tea boiler tea boiler பாருங்க. நாலாயிரம் ரூபாய் காப்பர், பியூர் காப்பர். கைஸ் இங்கே பாருங்க, நல்லா இருக்குது. டிசைன் டிசைனாக இருக்குது பாருங்க. சோஃபா, சிங்கிள் சீட்டர் சோஃபா பாரு.
வாங்கிட்டாங்க. நல்லா இருக்கு தானே?
வாவ், நல்லா லுக்காக இருக்குல்ல அழகா. நீங்கள் ஒன்று போட்டு எடுத்து உட்காருங்க. நாலாளுக்கு ஒன்று எடுத்து போட்டுக்கலாம்.
விழுந்துற போகுது, என்னடி ஆடுது?
அதுக்குதான் அந்த
கைஸ் எல்லாம் டயர்டாகி உட்காந்துட்டாங்க.
அது உட்காந்து யோசனை தான்
எவ்வளோ ரேட்டு போட்டிருக்காது?
பாரு, buy one two triple nine, buy two four thousand three triple nine.
மூணாயிரரூவா. மூணாயிரரூவா. ரெண்டு வாங்கினா நாலாயிரம் ரூபாவா? ஆ இதில் உட்காரு எப்படி இருக்குன்னு சொல்லு. நார்மல் சேருக்கும் இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் சொல்லு. உட்கார மெத்து மெத்துன்னு இருக்கு.
அதுவும் இல்லாம அந்த பாடியோட இது
ஆ இல்லை
அப்படியே ஸ்ட்ரெச்சா
கம்ஃபர்ட்டா இருக்கு.
அதாவது என்னன்னா அந்த கம்ஃபர்ட் கிடைக்கும்.
உட்காருது.
கம்ஃபர்ட்டாக இருக்குல்ல. ஆனால் மூணாயிரம் ரூபாய் இந்த சேரு.
ஏய், குவாலிட்டி சூப்பர்.
குவாலிட்டி இருக்குது. ஆமாம்,
ஆ,
இந்த சேர்ஸ்லாம் four thousand five hundred, five thousand five hundred, four
கார்லயே தூக்கி போட்டு போயிடலாம்.
அதுக்கு தேவை
thousand, three thousand five hundred அந்த ரேஞ்ச் வருது.
ஏன்னா பிளாஸ்டிக் கூட இல்லையே.
பிளாஸ்டிக் இல்ல, மெட்டீரியலே வேற.
பிளாஸ்டிக் இல்லைடா, மெட்டீரியலே வித்தியாசமாக இருக்குது.
அதுலயே போட்டிருப்பாங்க பாரு, material metal frame, power coating, powder coating, poly propylene.
ஆனால் உட்காந்துன்னு வச்சுக்க அமுங்குற மாதிரி இருக்குது. அவரு நல்லா இருக்குல்ல உட்காந்தா?
உட்காந்தாலே தூக்கம் வருது.
நல்லா
அதுக்கு தான் அந்த ரேட்டு போல்.
ஏங்க ஏங்க
வா அமுங்குது நல்லா சேர். அதில் எப்படி இருக்குமா உட்கார்றதுக்கு? கைஸ் இந்த ஒரு சோஃபா பாருங்க, செம்ம கம்ஃபர்ட்டாக இருக்குது.
இல்ல, வுட் சோஃபால இந்த மாதிரி கம்ஃபர்ட்டா இல்லைன்னு அவங்க அக்கா தான்.
அப்படியே இப்போ பாருங்க எப்படியே உள்ளே அமுங்குது பாருங்க பயங்கரமாக. கம்ஃபர்ட்னா கம்ஃபர்ட், செம்ம கம்ஃபர்ட்டு,
அது ரொம்ப பெருசா இருக்கு.
பெருசா இல்ல, ஹார்டா இருக்கு.
செம்மையாக இருக்குது.
இல்ல, கரெக்டா தான் இருக்கு.
அப்புறம் உட்காந்துருக்கா பாருங்க.
எயிட்டீன் தானே போட்டிருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
பதினெட்டாயிரம் இது, இந்த த்ரீ சீட்டர் மட்டும்.
சிங்கிள் சீட்டருக்கு பார்த்தோன்னா டுவெல் தௌசண்ட் தேர்ட்டீன் தௌசண்ட்.
செம்ம கம்ஃபர்ட்டு. வா
ஏங்க
கம்ஃபர்ட்னா கம்ஃபர்ட். உட்காந்தானா அப்படியே அப்படியே சொர்க்கமாக தூக்கம் வருது.
மால் ஓகே, தூக்கம் வருது.
ஆ அந்த மாதிரி இருக்குது வேறு லெவலில்.
அவன் நாளைக்கு தான் வரும். நான் போய் ஏதோ பொருள்.
கைஸ் ஆஃபியாவுக்கு தூக்கமே வந்துருச்சு. பிரியாணி, Sukkubai biriyani தின்னதுக்கு அதுக்கும் லைட்டாக சாஞ்சு அப்படி தூங்கு ஆஃபி.
என்ன கஷ்டம், என்ன கஷ்டம்னு.
ஆ தூங்குடா கைப்புள்ள.
சரி நீ வை.
கைஸ் இங்கே பாருங்கள், லெக்லைனர் சோஃபா செம்மையாக இருக்குது. என்ன குவாலிட்டி, உட்காந்தா அப்படியே சொர்க்கமாக இருக்கும். ஐயோ முன்னாடி ஆடுது
அது இது ரெக்லைனர்.
கைஸ், சோஃபாவே ஆடுது.
செம்மையா.
உட்கார அஜிஃபா ஆடும் பாரு.
ஏய், இது இது
எப்படி
வாழ்க்கைன்னா இப்படி வாழணும்.
அப்பா இங்கே பாரு எப்படி ஆடுது பாரு.
ஏன் அதுல் வாழ்க்கைன்னா இப்படி வாழணும்.
ஆ அப்பா செம்மையாக ஆடுது.
எட்டி உதைக்கலாமா?
ஐயோ பயங்கரமாக இருக்குது சோஃபா. உள்ளுக்குள்ளே போகுது. படுத்தவன் அப்படியே படு அஜிஃபா.
Fifty five thousand.
Sai
சான்ஸா இருக்கு.
என்ன ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட்?
ஆடு. ஆ ஒரு பீஸ் ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்டா?
இது அப்படியே ரெண்டு ரெண்டு சேர்ந்து டூ சீட்.
ரெண்டுமே வா? ரெண்டுமே சேர்த்து ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்டா? பரவாயில்ல, பயங்கர சொகுசாக இருக்குது. பா
நீ லாக்கும் பண்ணிக்கலாம். இங்க பாரு, கால் தூக்கு.
ஏய் ஒரு கால் மேலே வந்துருச்சு.
காலை நல்லா கெட்டியா
எங்கே அது
சைட்ல சைட்ல
காணோம்?
அதை அப்படியே அழுத்துனீங்கன்னா உள்ள போயிடும்.
ஏய் இது அமுத்து, பட்டன் இருக்கா பாரு.
ஒரு இது இப்படி இருக்கு.
கைஸ் இங்கே பட்டன் இருக்கு, இதை அமுத்துனேன் அப்படியே இப்படி மேலே வந்துச்சு.
பாடு இரு ஆப்பி இவர் ஆடு. இந்த மாதிரி இருக்கணும்.
வாவ் பாருங்க கைஸ் மேலே வந்துருச்சு.
ஃபைவ் ரெண்டும் சேர்த்து இவரு எஸ் எஸ் எஸ்
செம ஜம்முன்னு இருக்குது. மா ரெண்டுமே சேர்த்து ஐம்பத்தஞ்சாயிரமா? இது ரெண்டும் சேர்த்து ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஏய் ஜூஜி ஆட்டி
நல்ல நல்லா ஜூஜு ஆடுறாளே.
என்ன வாங்கிட்டு
ஆ
வைமா
வாங்கியா ரெண்டையுமே.
வைமா வை.
செமையா இருக்குது. ஐயோ சொர்க்க மாதிரி இருக்குது. அப்படியே சாஞ்சிக்கிட்டு தூங்கு தூங்கு தூங்கலாம்.
அண்ணன் புதுசா போயிருக்காரு
டிவி பார்க்கலாம் தேட்டரில். அப்படி தேட்டர் மாதிரி ஸ்க்ரீனை ப்ரொஜெக்டரை போட்டு விட்டு பார்க்கலாம் பயங்கரமாக. எப்படி இருக்கு அஜிஃபா?
ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணாங்க. ஏன் அவர் நம்பர் ரீச் ஆகுதா?
சூப்பரா இருக்கு.
விட்டா தூங்கிடுவா இங்கேயே ஹோம் சென்டர்லேயே.
இப்பதான் கூப்பிட்டேன்.
கைஸ் இங்கே இந்த ரெக்லைனர் சோஃபாவில் வந்து ஆட்டம் போட்டு கிடக்குறாங்க. அங்கே பாரு, அவரை பாரு, நல்லா சாஞ்சிக்கிட்டு எந்திரிச்சே வர மாட்டேங்கிறாங்க.
அவனை காமி அவனை
காயலாக்காக ஆசையாக வந்துருச்சு வாங்குறதுக்கு. ரெண்டும் ஐம்பது ரூபான்னு சொன்னோன்னே வாங்கிடலாங்கன்னு துடிக்கிறாங்க.
ஆயிரம் ரூபாய் இஎம்ஐ
பாருங்க கைஸ், போய் உட்காந்தேன்னா அவ்வளோதான், எனக்கு வேணுங்கிறாங்க. போய் உட்காந்துட்டான்னா வேணும், கண்டிப்பாக வேணுங்கிறாங்க.
கால் நீட்டி சாஞ்சுக்கோங்க.
ஆடணும். ஏன் ஜீவா ஆடுனாதான் நல்லா இருக்கும்.
எடுங்க எடுங்க. கால் நீட்டி உட்காருங்க.
அவங்க என்னை பார்த்துட்டே இருந்தாங்க. ஆனா ரெகுலர்
சரி இதுல உட்காருங்க.
இதில் உட்காருங்க. அட உட்காருங்கக்கா.
ஆனா இது ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி இருக்கு மாதிரி இல்ல.
அதெல்லாம் இல்லை, உட்காருங்க.
ஆமா இது சாஞ்சுதான் இருக்கு.
இல்லை இல்லை, டிசைன் அப்படிதான்.
சரி உட்காந்து அந்த இது எழுங்க போங்க. இல்ல இந்த மாதிரி இந்த பக்கமா சாஞ்ச மாதிரி இருக்கு.
உட்காருங்கக்கா, உட்காருங்க.
ஆடுகிறேன்.
இது இல்ல ஆடுங்க, நல்லா ஆடும்.
இப்ப இப்படி பண்ண ஆட மாட்டேங்குதுப்பா.
நல்லா தூக்குங்க மேலே,
அது இன்னும் நீ நல்லா சாய்க்கணும்.
இதுதான் ஆடுது நல்லா. மறுபடியும் எடுத்து
அப்படியே சாய், பின்னாடி சாய்.
கால் லூஸாக வைங்க.
ஆ
எல்லாம் ஒரு மனுஷனா வாங்கி தரேன்னு சொல்றேன்ல.
இங்கேருந்து வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கிட்டு போயிருங்க. அவர்கிட்ட கேளுங்க.
எப்படி அனுப்பிச்சு விடுவாங்களா?
ஆ வீட்டுக்கே அனுப்பிச்சி விட்ருவாங்க.
அது கொரியர் சார்ஜ் எல்லாம் வண்டி இது.
இங்கே பாருங்க, குழந்தைங்களாம் எப்படி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ போடும் போடணும் அடம் பிடிக்கிறாங்க பாருங்க உள்ள.
நாங்க போலாம்.
ஏய் நீலாம் போக முடியாது, நீ குழந்தைங்க தாண்டி போகிறது அதெல்லாம்.
பரவாயில்ல வாங்க போவோம்.
நீ அஜிப்பா இதுல போய் விளையாடுங்க, அதுல விளையாடுங்க. உள்ள விட்டாங்கன்னா வேணா போங்க.
போலாம்.
Healthy kids.
விட மாட்டாங்கடி உங்களையெல்லாம். நீங்கெல்லாம் பாப்பா இல்லை பீப்பா, நீங்கெல்லாம் பீப்பாஸ்.
ஆன்ட்டி அங்கிளே இருக்கும்போது நாங்க போக கூடாதா?
அவங்க கூட விளையாடுறாங்க, புரியுதா?
அதான் கூட ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அதை சக்கட் நாங்க
நீங்க குழந்தையா மாறுங்க, உங்களை தூக்கிட்டு நான் போறேன்.
கைஸ் டெக்கத்லான் வந்திருக்கோம் பாருங்க.
தலையில வைக்கிறது இல்லடி, பேக் நெக்ல.
பீச் பே பிளேட் வந்து பீச் பிளேட்டு
நெட்டு எல்லாத்துக்குமே இருக்கு.
செம்ம கலெக்ஷன்ஸ் இருக்குது டெக்கத்லான்ல.
என்ன இப்படி இருக்கு?
எவ்வளவு அது?
முந்நூறுரூவா தான்.
ஏ அந்த பக்கம் போட்டுருக்கு பாரு ரேட்டு.
Two fifty.
One fifty. இதுதான் டூ ஃபிஃப்டி.
அது ஒன் ஃபிஃப்டி.
கைஸ் இந்த சைக்கிளோட ரேட்டு பார்த்துங்க, one lakh twenty thousand. Van Rysel racing cycle. பா எப்படி இருக்கு பாருங்க மெட்டீரியல் ஒன்று ஒன்றும் போடுங்க. கைஸ் வாங்க பேஸ்கெட் பால் விளாடலாம்.
பேஸ்கெட் பால் தூக்கி போட்டாலும் விளாடுவோம்.
ஐயோ அடங்கோ அடங்கோவா,
ஓன் கையில வச்சிருக்கேன்டி, டிஸ்பிளே போயிடும்.
அதையே கையில வச்சுக்கிறேன்.
எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க கைஸ். ஃபாரிஸ்க்கு ஒரு பேட்டு ஒரு பால் வாங்கியாச்சு. பர்த்டே ஃபங்க்ஷன் இன்னைக்கு, அவனுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக. Decathlon bat and ball. ஏய் வாங்கிட்டோம். ஒரு ஓகேவா? இந்தா போடு அடி, சும்மா அடி. ஏ அவள்கிட்ட கூட அடிப்பா. ஆஃபி இந்தா அடி ஒரு பால் அடி.
என்ன பண்றாங்க?
ஆ ரியாஸ் மண்டையிலேயே போடு, இந்தா போடு. ஓகே காய்ஸ், இந்த vlog முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். Tata bye bye, see you, subscribe.